Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, திருப்பூர் இருக்கு இல்லையா, திருப்பூர் உடுமலைப்பேட்டைக்கு பக்கத்தில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு தோட்டத்துக்குள்ள தகராறு நடக்குது அப்படின்னு சொல்லி வந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்து விசாரிக்கிறதுக்காக போன எஸ்எஸ்ஐ சண்முகவேல் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பகுதியில் ரொம்ப பெரிய பதற்றத்தையும் அதே நேரத்தில் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பொதுமக்கள் இருக்காங்க இல்லையா, பொதுமக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா போலீஸ் கிட்ட போகலாம். பட் பிரச்சனையை தட்டி கேட்க போன போலீஸே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சராமரியா வெட்டி கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்றது ரொம்ப பெரிய அதிர்ச்சிகரமான விஷயமா மறுபடியும் ஒரு விவாதமா மாறி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இத்தனைக்கும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எம்எல்ஏ இருக்கார் இல்லையா, மடத்துக்குளம் எம்எல்ஏக்கு சொந்தமான தோட்டத்துல இந்த கொலை அப்படின்றது நடந்திருக்கிறதுனால என்ன விதமான காரணமா இருக்கும், இது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஃபேமிலி பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் கூட இதுக்கு முன்னாடியே வந்துட்டு கொலை செஞ்சவன் இருக்கான் இல்லையா, அவன் முன்னாடி ஆல்ரெடி ரெண்டு கேசஸ் அப்படின்றதும் இருக்கு. ஸோ என்ன நடந்துச்சு உடுமலைப்பேட்டையில, அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா காவலர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத இந்த சுச்சுவேஷன்ல பொதுமக்களுக்கு எப்படி காவலர்கள் பாதுகாப்பு தர முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியும் முன்வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதை பத்தி தான் விலாவாரியா இந்த வீடியோல நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸா இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸா இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸா இருந்தாலும் சரி, அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா உடுமலைப்பேட்டை இருக்கு இல்லையா, உடுமலைப்பேட்டைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிக்கனூத்து கிராமத்துல ஒரு தோட்டம் அப்படின்றது இருக்கு. இது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மடத்துக்குளம் எம்எல்ஏ, இப்ப சிட்டிங் எம்எல்ஏவா இருக்கிற இருக்கிறவருக்கு சொந்தமான தோட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த கொங்கு மண்டல பகுதிகள் இருக்கு இல்லையா, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு இந்த மாதிரியான பகுதிகளில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தோட்டத்திலேயே தங்கி இருந்து வேலை செய்யறதுக்கான ஆட்கள் அப்படின்றத போடுவாங்க. அதாவது வந்துட்டு அந்தந்த தோட்டத்துக்கு உரிமையாளர்கள் இருக்காங்க இல்லையா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு எம்எல்ஏவே இருக்காரு அப்படின்னு சொல்லி வச்சுக்குவோம். அவருக்கு தோட்டம் இருக்கு அப்படின்னாலும் அதை முறையா வந்துட்டு பராமரிக்கிறது, தோட்டத்துல தண்ணி கட்டுறது, இந்த தேங்காய்கள்லாம் இருக்கு இல்லையா, இப்ப தென்னந்தோப்பா இருக்கு அப்படின்ற பட்சத்தில் அந்த தேங்காய்கள்லாம் எடுத்து ஏற்றுமதி பண்றது அப்படின்ற மாதிரியான வேலைகள்லாம் எம்எல்ஏ பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது இல்லையா. அதே மாதிரி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பெரும்பாலும் வந்துட்டு இந்த கொங்கு மண்டல பகுதிகளில் இருக்கிறவங்களுக்கு ஒண்ணுல இருந்து ரெண்டு தோட்டம் அப்படின்றதெல்லாம் இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறதுனால எல்லாத்துக்கும் கிடையாது, ஒரு சில அந்த எப்படி சொல்றது, ஒரு சிலர் இருப்பாங்க இல்லையா, அப்பர் மிடில் கிளாஸ்ன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சொல்றேன். ஸோ அவங்களுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த மெயின்டெனன்ஸ் பண்றதுக்கு அப்படின்னு ஆட்கள் போட்டிருப்பாங்க, அங்கேயே தங்கி வேலை பார்க்குற மாதிரி. இன்னும் ஒரு சில இடத்துல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தோட்டம் சுத்தபத்தமா இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வெளிநாடுல இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்க வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எங்களுக்கு நீங்க எதுவுமே கொடுக்க வேணாம், அமௌண்ட் அந்த மாதிரி எதுவுமே கொடுக்க வேணாம், தோட்டத்தை நீங்க பார்த்துக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் நீங்களே வச்சுக்கோங்க, அதை வித்து காசு வந்தாலும் நீங்களே வச்சுக்கோங்க, இல்லை மூணுல ஒரு பங்கு ரெண்டுல ஒரு பங்கு சரிபாதி அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு தோட்டத்துல தங்கி இருக்கிற மாதிரி ஆட்கள் போடுவாங்க. அதே மாதிரிதான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த மடத்துக்குள்ள தோ எம்எல்ஏ இருக்கார் இல்லையா, அவருடைய தோட்டத்திலையும் வந்துட்டு மூர்த்தி, தங்கப்பாண்டியன், மணிகண்டன் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேர் வேலை பார்க்குறாங்க. இதுல மூர்த்தி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அப்பா, அவருடைய பசங்க தான் தங்கப்பாண்டியன், மணிகண்டன். ஸோ ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸாவே இருந்துட்டு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த தோட்டத்தை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
அடிக்கடி வந்துட்டு இவங்க மூணு பேர்த்துக்குள்ளேயே சண்டைகள் அப்படின்றது வரும் அப்படின்னு சொல்றாங்க. மது அருந்துறது இருக்கு இல்லையா, இவங்க எப்பப்பெல்லாம் வந்துட்டு தண்ணி அடிக்கிறாங்களோ அப்பப்பெல்லாம் வந்துட்டு சண்டை போட்டுக்கிறது. அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பக்கத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு இடைஞ்சல் தரது. இவங்க சண்டை போட்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா பக்கத்துல இருக்கக்கூடிய தோட்டத்துக்காரங்க வீட்டுக்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்துட்டு அது டிஸ்டர்பா இருக்கும். அதே மாதிரி வந்துட்டு நேத்து நைட்டு வந்துட்டு எல்லாரும் உட்காந்து தண்ணி அடிச்சிருக்காங்க. அப்ப தன்னை பெத்த அப்பாவான மூர்த்தியவே பார்த்தோம் அப்படின்னா தங்கபாண்டியன் மணிகண்டன் ரெண்டு பேரும் சேர்ந்து வெட்டியிருக்காங்க. ஸோ இதனால பதறி போனாங்க அக்கம் பக்கத்தினர்லாம். என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்றாங்க நூறுக்கு அடிச்சு. ஸோ அந்த சர்க்கிள் இருக்கு இல்லையா, அந்த சர்க்கிள்ல ரோந்துல இந்த சண்முகவேலுக்கு இந்த கேஸ் அப்படின்றது ஃபார்வர்ட் பண்ணப்படுது. இந்த மாதிரி வந்துட்டு அங்க வெட்டிட்டாங்களா, ரொம்ப பரபரப்பா இருக்கு, அங்க போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்முகவேல் அழகுராஜா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் அங்க என்ன நடந்துச்சு அப்படின்றத விசாரிக்கிறதுக்கு போறாங்க. ஸோ அப்படி போன இடத்துல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மூர்த்தி வெட்டப்பட்டு கீழே கிடக்குறாரு. அங்க போன சண்முகவேல் மணிகண்டன் இருக்கார் இல்லையா, மணிகண்டன் தங்கப்பாண்டி இவங்க ரெண்டு பேர்த்தையுமே அமைதிப்படுத்திட்டு மூர்த்தியை ஆம்புலன்ஸ்ல ஏத்துறாங்க. அது மட்டும் இல்லாம மணிகண்டன் தங்கப்பாண்டி ரெண்டு பேரையுமே போட்டோ எடுத்துட்டு ஆம்புலன்ஸ்ல ஏறுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போதுதான் தங் சண்முகவேல் இருக்கார் இல்லையா, சண்முகவேலை வெட்டுறதுக்கு தங்கப்பாண்டியன் துரத்துறாரு. இதனால என்ன பண்றது அப்படின்னு சொல்லி தெரியாத சண்முகவேல் பார்த்தோம் அப்படின்னா நைட் டைம் வேற உயிரை காப்பாத்திக்கணும் அப்படின்னு சொல்லி ஓடுறாரு. ஓடினவரையும் விடாம வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மது போதையில தங்கப்பாண்டியன் துரத்தி துரத்தி வெட்டுறாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அழகுராஜா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கூட போகாம போன வெஹிக்கிள் இருக்கு இல்லையா, போன வாகனத்திலேயே வெயிட் பண்ணதுனால சண்முகவேலுடைய அலறல் சத்தம் அப்படின்றது கேட்ட உடனே ஐயோ என்னமோ அங்க பெருசா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பாக்குறாரு. அங்க சண்முகவேல் இருக்கார் இல்லையா, அவர் வெட்டப்பட்டு கீழே இருக்காரு. அழகுராஜாவையும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தங்கபாண்டியன் மணிகண்டன் ரெண்டு பேருமே துரத்துறாங்க. இருந்தாலும் அழகுராஜா அங்கிருந்து பார்த்தோம் அப்படின்னா உடனடியா தப்பிச்சு ஓடுறாரு. தப்பிச்சு ஓடி போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு இல்லையா, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் இந்த மாதிரி நடந்துச்சு, எஸ்எஸ்ஐயை வெட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் கொடுக்குறாப்புல. உடனடியா அங்கிருந்து காவல்துறை இருக்காங்க இல்லையா, அங்கிருந்து ஒரு நாலஞ்சு பேர் வந்து தோட்டத்தை ரீச் ஆகுறதுக்குள்ள சண்முகவேலனுடைய உயிர் அப்படின்றதும் பறி போயிடுச்சு. வெட்டின தங்கப்பாண்டியன் மணிகண்டன் இவங்க ரெண்டு பேருமே தப்பிச்சு ஓடிட்டாங்க. ஸோ இதனால காலையிலிருந்தே பார்த்தோம் அப்படின்னா அந்த பகுதியே ரொம்ப பரபரப்பா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அவங்களை பிடிக்கிறதுக்கு ஆறு தனிப்படை அப்படின்ற மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. பட் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டுல இருந்து மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா மணிகண்டன் இருக்கார் இல்லையா, மணிகண்டன் தங்கப்பாண்டியன் இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு எஸ்பி ஆபீஸ்ல போய் சரணடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ மது போதையில தான் வந்துட்டு இந்த கொலை அப்படின்றது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டும் எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இறந்து போன சண்முகவேல் இருக்கார் இல்லையா, இறந்து போன சண்முகவேலுடைய குடும்பத்துக்கு தமிழக அரசு சார்பா ஒரு கோடி ரூபாய் நிதியுதவி அப்படின்றதும் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு கொலை நடக்கிறது, அதுக்கான நிதியுதவி அனௌன்ஸ் பண்ணப்படுறது அப்படின்றது இந்த ஒரு சில மாசங்கள்ல தொடர்கதை ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கத்துல பார்த்தோம் அப்படின்னா வரதட்சணை அதனால ஏற்படக்கூடிய கொலைகள், இன்னொரு பக்கத்துல பார்த்தோம் அப்படின்னா அஜித் மாதிரி வந்துட்டு ஏற்படக்கூடிய கொலைகள், இன்னொரு பக்கத்துல கவின் மாதிரி சாதிய வன்கொடுமைகளால ஏற்படக்கூடிய கொலைகள், இப்படி குடிச்சிட்டு போலீஸையே போட்டு வெட்டுற அளவுக்கு போற கொலைகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு அஞ்சாறு மாசத்துல என்னடா நடக்குது இந்த தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் யோசிக்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா காட்டு மிராண்டித்தனம் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இன்னும் சிவியரான பனிஷ்மெண்ட்ஸ் அப்படின்றது கொடுக்கப்பட்டு காவல்துறை இருக்காங்க இல்லையா, காவல்துறை முழு அளவில் முடக்கி விட பட்டா மட்டும்தான் இந்த மாதிரியான கொலைகள் அப்படின்றது குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ஒரு நாலஞ்சு மாசத்துக்குள்ளேயே அஞ்சாறு கொலைகள் அப்படின்றது நடந்துருச்சு. அதுவும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பெரிய பெரிய பேசுபொருள் ஆகக்கூடிய அளவுக்கு கொலைகள் அப்படின்றது நடந்திருக்கு. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி பொதுமக்களுக்கு பிரச்சனை அப்படின்னா போலீஸ் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். பட் அந்த போலீஸையே வெட்டி கொல்றது அப்படின்றது இருக்கு இல்லையா, இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த மது அப்படின்னு சொல்லக்கூடிய அரக்கன் அப்படின்னே சொல்லலாம். எனிவேஸ், வழக்கம் போல நம்ம இதுக்கு முன்னாடி எப்படி ஜஸ்டிஸ் கேட்டோமோ, ஆத்மா சாந்தி அடையட்டும்னு சொன்னோமோ, அதே மாதிரி சண்முகவேல் அவருடைய ஆத்மாவும் சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டாம் மட்டும்தான் முடியும். ஏன்னா ஆக்ஷன் எடுக்கக்கூடிய இடத்துல நம்ம இல்லை. நம்மளால இந்த விஷயங்களை பதிவு பண்ணவும் கேள்வி கேட்கவும் தான் முடியும். அதை தடுத்து நிறுத்த முடியாது. ஸோ தடுத்து நிறுத்துகிற இடத்துல இருக்கக்கூடியவங்க இதை தடுத்து நிறுத்தணும்னு நினச்சி கொஞ்சமாவது சீரியஸாக ஆக்ஷன்ஸ் எடுங்க அப்படின்றத இந்த வீடியோ மூலியமா வேண்டுகோளாக வச்சுட்டு, இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கிற விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். தர பை பை.